ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது அழகழகாக குட்டியாக இருக்கக்கூடிய அந்த மண்ணில் செஞ்சது அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாமி சிலைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள்கிட்ட இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் காட்டுறேன். இந்த விநாயகர் சிலை ரொம்பவே அழகாக இருக்குல்ல, கலர் எதுவுமே கொடுக்காம ஒயிட் கலரில் இருக்குது. இது வந்து மண்ணில் செஞ்சது தான், நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் போட்டிருக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஆதரவு கொடுங்க. இந்த விநாயகர் சிலை ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ப்ரௌன் கலரில் கீ கீழே வந்து அதே மாதிரி மூஷிகன், அதாவது விநாயகரோட வாகனம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு தடமும் வந்து அவ்வளோ அச்சு வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இது வந்து ஒரு குட்டி விநாயகர். இது எல்லாமே கவர்லேருந்து நாங்கள் பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்கிறோம். இது மோஸ்ட்லி எதுவுமே சாமி ரூமில் வைக்கலை. நான் ஸ்டோர் ரூமில் புது வீடு வாங்கின பிறகு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாகவே அப்படி பேக் பண்ண மாதிரி வச்சுருந்தது தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து காட்டிகிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த ஜீசஸ் ஃபோட்டோ ஃப்ரேமு. எங்கள் வீட்டில் வந்து எம்மதமும் சம்மதம் முதல் தான் எல்லா சாமியுமே நாங்கள் வந்து கும்பிடுவோம். அதுக்கப்புறம் சாய்பாபா. இந்த சாய்பாபா பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒரு சின்ன பையனை வந்து இந்த சாய்பாபா வந்து காப்பாற்றுவாங்களா, அந்த படம் தான் ஞாபகம் வருது. யாருக்கெல்லாம் அந்த படம் தெரியும், பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.